சார், சில சமயங்களில் நிறைய மனக்குழப்பம், படபடப்பு, பயம், ஸ்ட்ரெஸ், மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அதை சித்தா மருத்துவம் மூலம் சரி பண்ண முடியுமா டாக்டர்?
நல்ல கேள்விப்பா. இப்போ நிறையா வந்து அந்த பிரச்சனை தான் வந்து இப்போ மக்கள்கிட்ட நிறைய பிரச்சனை இப்போ நிறைய பேர்கிட்ட இருக்குது. எப்போ பார்த்தாலும் பயம், பதட்டம். அதாவது இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்க வந்து என்ன, சில பசங்க வந்து தப்பு பண்ணுறதுனால அந்த அதனால் வந்து பசங்களுக்கே இப்போ இப்போ வயசுக்கு வந்த பசங்க என்ன பண்ணுதுன்னா, ஆம்பளை பசங்க சில தப்புனால இப்போ கல்யாணம் பண்ண பயப்படுறாங்க, அது பயம். பதட்டம் எதுனா மனக்குழப்பம் நிறைய வந்து அவங்களுக்கு இப்போ வேலைப்பளுவில் நிறைய நிறைய பிரச்சனை நடக்குது. அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுனால பய பதட்டம் வருது. இப்போ எல்லாத்துக்குமே நம்மளோட மருந்து இருக்குது. அது வந்து இப்போ வந்து இப்போ லேடிஸ் ஆகட்டும், லேடிஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கோபங்கள் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் ஒரு கணவன் மனைவிக்குள்ள புரிதல் தன்மை குறையுது. புரிதல் தன்மை குறையாமல் என்ன ஆகுது, அவங்க அவங்க உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்குது. சரியாக தூக்கன்மை, சரியாக பசியின்மை, அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உடம்பு பார்த்தா ஒரு து வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகள் அதை வந்து அதுக்கான காரணங்கள் மூல காரணங்கள் இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு வெளியே தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா அவங்கள சரி பண்ணுறதுக்கு மருந்து இருக்குது. இப்போ பயம் பதட்டம் சரியானா உடம்புல ஹெல்த்து குறையும்ல பயம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு வரையும் பாருங்கள், எதையுமே வந்து நம்மளே பாருங்கள் ஒரு தைரியமாக திருவோம். நாற்பது வயசு கொஞ்சம் பயம் வரும். ஐம்பது வயசு மேலே ஒரு ஆண்மகனே பயப்படுவாங்க எந்த ஒரு வே செயல். அப்போ அவங்க உடம்புல சத்துக்குறை ஏற்படுறது அந்த பயமே வர்றது முதல் காரணம். ரெண்டாவது மனப்பதட்டம். மனப்பதட்டம் ஏதோ ஒரு சிந்திச்சுக்கிட்டே தூக்கம் இல்லாமல் ஏதோ ஒரு மைண்டு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எது இப்போ எங்கே நான் பேசிக்கிட்டு இருப்போம், அவன் சிந்தனை வேறத்தில் இருக்கும். அப்போ அவங்க ஒரு நிலை இல்லாமல் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விஷயமும் பய பதட்டத்துக்கு காரணமாகுது. இப்போ அதுக்கான மருந்து நம்ம தைரியமாக தயார் பண்ணுறோம். அவங்களுக்கு சைக்காட்டியாக இருக்கவங்களே சரி பண்ணக்கூடிய மருந்து நம்மகிட்ட இருக்குது. இப்போ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன கொடுப்பேன்னா, காமனாக லிவர் டானிக்கை அந்த பாடிக்கு இருக்கும் இந்த நாலு சிறப்பும் கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன செய்வேன், ஆட்டோமேட்டிக் பிஓஎம்னு மாத்திரை கொடுப்பேன். பிஓஎம் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், பாலுல்வை, தகரா, குரசம, ஜடாம மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு வச்சுங்களேன், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லிவர் டானிக், லிவர் கேப்சூல் கொடுப்பேன். பார்த்தா அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து குறைவாக இருக்கும், முருங்கை விதை கேப்சூல் கொடுப்பேன். சாப்பாடு மாதிரி ரெண்டை கொடுத்துட்டு ஹெல்த்துக்காக பார்த்தீங்கன்னா ஜி டூ ப்ளஸ் இந்த ஹெல்த்துக்காக அந்த மெயினாக யாருக்காக கொடுத்துருக்கேன். ஏன்னா ஹெல்த்து குறையும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நிறைய ஆகுது. அப்போ நைட்டில் பார்த்தீங்கன்னா ஜெரிடோன் பவர் கொடுத்தேன். கண்டிப்பாக தூங்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையில் இப்போ வருவாங்க. மறு வாரமே பாஞ்சு நாள்லையே சார் கொஞ்சம் பரவாயில்ல அந்த வார்த்தைக்கு வரும். ஏன்னா அதுக்கான மருந்து நம்ம நிறையா தயார் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய அவங்களுடைய தன்மையை பொறுத்து சில மருந்துகள் மாறும்.
காமனாக வந்து நான் பீஸ் ஆஃப் மைண்டு மன அழுத்தத்துக்காகவே பிஓஎம்னு மாத்திரை போடுறோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்காக ஒரு மாத்திரை போடுறோம். அப்போ இது சாப்பிட முடியல. இப்போ நீங்கள் அளவில் பார்த்தீங்கன்னா சைக்காட்டி போனோம்னா அவன் சைக்காட்டிலேருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா அவன் அஞ்சு ரெண்டு மில்லிகிராம் ஒன் மில்லிகிராம் போனால் அவன் டூ மில்லிகிராம் இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். அவங்க தூங்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்மகிட்ட வரம அவங்களுக்கு நிதானத்தை கொடுத்து அவங்க வந்து மன அழுத்தத்துலேருந்து விடுபடுறதை அவங்க கண்ணால் பார்ப்பாங்க. பரவாயில்ல சார், இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் சரியாயிட்டே வருது. அவங்களுக்கு என்னென்ன தூங்க வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. தூங்க வைக்கணும், அதை ஹெல்த்தாக இருக்கணும். அப்போ அதுக்கான மருந்து நம்ம கொடுக்க முடியல. அவங்களுடைய எல்லா சர்க்குலேஷனும் நடக்கும். அப்போ சரியாக சாப்பிட மாட்டாங்க. மன அழுத்தத்தில் என்ன காரணம்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க, சரியாக அவங்களை கவனிச்சிக்க மாட்டாங்க. அந்த கவனிக்க வச்சுட்டாலே பசி எடுத்து சாப்பிட்டாலே அவங்க அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியே வர்றான்னு அர்த்தம். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சைக்காட்டே மாத்திரை சாப்பிடலாம் தூங்கிட்டே இருப்பான், அங்கே சாப்பிட போகிறேன், தூங்கிட்டு இருந்தால் பிரச்சனை முடியாது. அப்போ அதுலேருந்து அதுலேருந்து விடுபட முடியாது. இப்போ இதில் போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுபடலாம், எந்த அதுக்கு மாற்றமே கிடையாது. பயப்படுறது, அப்புறம் கல்யாணம் பண்ண பயம், அவங்க சின்ன வயசுல தப்பு பண்ணியிருப்பாங்க, அது நர்வஸ் வீக்னஸாக இருக்கும். நரம்பு சரியானா சரியாயிரும். தூக்கம் வராத காரணமே நரம்பு வீக்னஸாக இருக்கிறது, தூக்கம் வராமல் இருக்குது. இப்போ அதெல்லாம் சரியாக இருக்கு மருந்து நம்மகிட்ட அபூர்வமான மருந்து நம்ம தயார் பண்ணுறோம். அதிகபட்சம் மூணு மாதத்துல அவங்க விடு விட்டுருவாங்க. மன அழுத்தம் பயம்லாம் அவங்களுக்கு நல்லா குறைஞ்சி இப்போ நிறைய பேருக்கு அந்த மருத்துவ மருத்துவத்தில் நம்ம கொடுத்துருக்கோம். பரவாயில்லன்ற வார்த்தை தான் வரும். அதாவது அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி பிபி அதிகமாக இருக்கும், அடுத்த வாரங்களில் பிபி குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த பிபிக்கான மருந்து நம்ம கொடுத்துட்றோம். சில வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதாவது வேலை பளுனா மன அழுத்தம் வரும். நீங்கள் எப்போ வந்தாலும் என்ன மருந்து கொடுத்துருக்கோம், என்ன கொடுக்குறோம், உங்களோட கவுன்சிலிங் கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன மருந்து கொடுக்க போகிறேன், இந்த மருந்து போய் என்ன வேலை செய்யும், அது முதல் கவுன்சிலிங். எந்த விளக்கம் சொல்லாமல் எந்த மருந்தும் கொடுக்க மாட்டோம். ஓ அப்போ நீங்கள் சொல்லும் போது நாலு மாற்றமாவது பரவாயில்லன்ற வார்த்தை உங்கள்கிட்ட இருந்து வரும், உறுதியாக சொல்லிடுறேன். ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு பேசணும் கூட ஒரு மாற்றம் கூட சொல்லாமல் எனக்கு சரியில்லைன்னு சொல்லவே இல்லை. ஒரு பத்து மாற்றத்தில் நாலு மாற்றமாவது வந்துருச்சு தான் சொல்லுவாங்க. அதான் ஒரு மான சொத்துக்கு ஒரு சொத்து தான் பதம். அது மாதிரி ஒரு மாற்றம் உருவாகிட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்னு சொன்னப்போ அவங்க கண்டினியூவாக வர்றாங்க. இந்த இந்த ஒரு மாமல்லபுரத்தில் பையனுக்கு வந்து பார்த்தாங்க. பையனுக்கு பார்த்துட்டு இந்த விட பொண்ணை கூட்டியாந்தாங்க. அடுத்தோட அவங்க அம்மா வந்துட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுடைய அப்போ அவங்களுடைய எப்படின்னா பரவாயில்ல சார், என் பையன் தெளிவாக இருக்கேன், அடுத்து பொண்ணு வந்துச்சு அதுவும் தெளிவாக இருக்குது, அப்போ என் எனக்கும் த எனக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. அதே ஒரு வெற்றி. ஏன்னா நம்ம வந்தாங்க, இந்த போனோம் பாருங்கள், ஐயாயிரம் போச்சு, பத்தாயிரம் போச்சு, ஐம்பதாயிரம் போச்சு, ஒரு குணமும் கிடைக்கல, என்னடா அப்படின்ற வார்த்தை வந்தாலே நம்மளுக்கு கஷ்டம். அதனால் அந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. அதனால தான் பார்த்து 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 அவங்களுடைய விஷயத்தை நம்ம சரி பண்ணி கொடுக்கணுன்ற நோக்கத்தோடு தான். அதாவது இந்த மருந்துகள் தயார் பண்ண எந்த மருந்து ஒரு மருந்து கூட வெளி மருந்து நான் கொடுக்கல. எல்லாத்துலேயும் என்னோடய நம்பர் கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும், எல்லாத்துலேயும் Healing Drugs மருந்தே இருக்கும். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மருந்து பார்த்தீங்கன்னா என்ன பேர், அது என்ன தயார் பண்ணுறோம், அது என்ன விலை பார்த்தீங்கன்னா ஒரு பாருங்க, இது வந்து ஒரு அசோகப்பட்ட கேப்சூல் நூறு கேப்சூல் இரநூறுவா தான்.
அது மாதிரி என்ன ரேட்டு இருக்குது, என்ன வருது, அந்த ரேட்டு அதுக்குள்ளே இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ மருந்துனா உங்களுக்கு என்ன மருந்துன்னு தெரியணும் முதல்ல. அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருந்து, ஓ பிஓஎம்னா என்னென்ன கலவை கலந்துருக்கு ஏன் சொல்கிறோம், எல்லோரும் சொல்ல மாட்டாங்க. அவேர்னஸ் கொடுக்கணும். ஒரு மருத்துவத்துக்கு வர்றாங்க, தைரியமாக சாப்பிட்ணும். அவங்க சாப்பிட்டாத்தான் அந்த குணந்தடையும். அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த அவங்களுக்கு புரிகிற மாதிரி, அது டெக்னிக்கலாக பேசலை, எனக்கு டெக்னிக்கலாக பேசவும் இல்லை, உண்மையை சொல்லப்போனால் டெக்னிக்கலாக நான் பேச வரல, அதை நான் ஒத்துக்கிறேன். அதாவது என் என் எனக்கு சரி தெரிஞ்ச லாங்குவேஜில் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து டெக்னிக்கலாக பேசி அது புரியாதனமாக காட்டி எனக்கு புரிஞ்ச மாதிரி மக்களுக்கு புரியிறவங்களுக்கு புரியட்டும்னு எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கும், தமிழ் தெரியாத ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து டெக்னிக்கலாக இல்லை, எல்லா விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் எது கேட்டாலும் எந்த வியாதிக்கு வந்தாலும் எங்கிட்ட மருத்துவம் இருக்குது. அனைத்து வியாதிக்குமே நாங்கள் மருந்து தயார் பண்ணோம். இப்போ ஒரு பத்து கிளினிக் இருக்குது. கூடிய சீக்கிரம் விரைவில் தமிழ்நாட்டில் ஒரு நூறு கிளினிக் உருவாகணும். அதோடைய உங்களுடைய பேர் ஆதரவு எங்களுக்கு மெயினாக தேவை. எங்களால் முடிஞ்சதை தயார் பண்ணி மக்களுக்கு என்ன குறைச்சி கொடுக்க முடியும் அதை இப்போயே மெயின் பண்ணுறோம். மக்களுக்கு சர்வீஸ் பண்ண நோக்கம், நம்ம சம்பாதிக்கணும், சம்பாதிக்கணும், சர்வீஸோட மெயின் இருக்கணும். ஏன்னா கடவுளுக்கு அடுத்து நிகராக பார்க்குறது டாக்டர்ஸை வைத்தியத்தையும் பார்க்குறாங்க. ஏன்னா மற்றவங்ககிட்ட சொந்தக்காரங்க கூட ஒரு உடம்பு உடம்பு ஒப்படைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. யார் சொன்னாலும் ஒரு டாக்டர் சொன்னாங்கன்னா சரிங்க சாப்பிட்றேங்க அந்த வார்த்தை வரனால கடவுளுக்கு நிகராக பார்க்குறது நம்ம நம்ம வைத்தியத்தில் தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்ணாமல் நம்ம சேர்க்குற மருந்து கொடுக்குறோம், எல்லாம் சாப்பிட்றாங்க, அவங்கள கேட்கலைன்னு சொன்னால் அது நம்மளை பாதிக்காது. நம்ம சேர்க்காத மருந்து சேர்த்து அவளை கொடுத்து கேட்கலைன்னா நம்மளை பாதிக்கும். விலையிலும் நார்மலான விலையிலும் வச்சுருக்கோம். அதுக்காக வந்து நம்ம நான் எப்போ அதுக்காக ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம்னு கிடையாது. ஒரு மருந்து என்ன விலையோ அந்த விலை. இப்போ பப்பாளி சிறப்பாக நூற்றம்பது ரூபா தான், இப்போ லாங்லி சிறப்பாக நூற்றம்பது ரூபா தான். இப்போ ஆடாவர கஷாயம் சுவாச நிவாரணம் கொடுக்கணுமா இரநூறு நூற்றம்பது ரூபா தான். இப்போ பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் நார்மலாக தான் வச்சுருப்போம். ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்மளுக்கு விலையாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு இருபது பர்சன்ட் கிடைக்குதா போதும். நம்ம தயார் பண்ணுறோம், மக்களுக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு அதை விட்டு வாழ்கிறோம். அதனால் வந்து நம்ம நார்மலான விலையை வச்சாலே போதும்ன்று மைண்ட் செட்டப்லேயே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்களாக நீங்கள் டாக்டர்ஸாக பிஏஎம்எஸ் பிஎஸ்எம்எஸ் டாக்டர்ஸாக நீங்கள் எல்லோரும் இந்த மருந்துகளை உபயோகப்படுத்தி மக்களுக்கு சௌரியமாக எங்கள் உங்கள் மூலியமாக தான் நான் நிறையா வைக்க முடியும், நிறையா கொடுக்க முடியும், மக்களுக்கு போய் சர்வீஸ் ஆகும். அதனால் இந்த வீடியோவை எதுவும் குறை நிறைய இருந்தாலும் மன்னித்து இதில் இருக்கிற நல்லதை மட்டும் பகிர்ந்துக்கிற மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். வணக்கம்.